ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய செய்தியினுடைய தலைப்பு கீப் your soul, உங்கள் ஆத்துமாவை ஜாக்கிரதையாய் காத்துக் கொள்ளுங்கள். உபாகம புத்தகம் நான்காவது அதிகாரம் ஒன்பதாவது பத்தாவது வசனத்தை வாசிக்கிறோம். ஓரேபிலே உன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நீ நிற்கும்போது கர்த்தர் என்னை நோக்கி, ஜனங்களை என்னிடத்தில் கூடி வர செய்து என் வார்த்தைகளை அவர்கள் கேட்கும்படி பண்ணுவேன். அவர்கள் பூமியில் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் எனக்கு பயந்திருக்கும்படி அவைகளை கற்றுக்கொண்டு தங்கள் பிள்ளைகளுக்கும் போதிக்க கடவர்கள் என்று சொல்லிய நாளில் உன் கண்கள் கண்ட காரியங்களை நீ மறவாதபடிக்கும் உன் ஜீவனுள்ள நாளெல்லாம் அவைகள் உன் இருதயத்தை விட்டு நீங்காதபடிக்கும் நீ எச்சரிக்கையாயிருந்து உன் ஆத்துமாவை ஜாக்கிரதையாய் காத்துக்கொள். அவைகளை உன் பிள்ளைகளுக்கும் உன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் அறிவிக்க கடவாய். உபாகமம் என்றால் செகண்ட் லா, இரண்டாவது சட்டம் அல்லது இரண்டாவது கட்டளை, உடன்படிக்கை என்று அர்த்தம். இந்த உடன்படிக்கை என்கிற வார்த்தை இரண்டு நபர்களுக்கிடையே ஏற்படுகிறதான ஒரு ஒப்பந்தம். இதைத்தான் நாம் உடன்படிக்கை என்று சொல்கிறோம். தேவன் தாம் தெரிந்து கொண்ட இஸ்ரவேல் மக்களோடு கூட அந்த உடன்படிக்கையை கர்த்தர் செய்தார். அவர்கள் எகிப்து விட்டு வெளியே வரும்பொழுது சீனாய் என்கிற ஒரு மலையன்றிலே அங்கே கர்த்தர் அந்த பத்து கற்பனைகளை கொடுத்து அவர்களோடு கூட கர்த்தர் தம்முடைய உடன்படிக்கையை செய்தார் என்பதை பார்க்கிறோம். இந்த கட்டளையை பெற்ற இஸ்ரவேல் மக்கள் அதன்படி நடக்க வேண்டும் என்பதுதான் இந்த கட்டளையுடைய மிகப்பெரிய, இந்த உடன்படிக்கையின் மிகப்பெரிய நோக்கம். ஆகவே கர்த்தர் இந்த உடன்படிக்கையை அவர்களுக்கு கொடுத்து இவைகளை அவர்கள் கை கொண்டு கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்று கர்த்தர் அவர்களுக்கு இந்த கட்டளையை கொடுத்தார். இந்த கட்டளை பெற்று முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் மோவாபின் சமவெளியிலே வந்தபொழுது மோசே மீண்டுமாக இரண்டாவது முறை இந்த இஸ்ரவேல் மக்களுக்கு இந்த உடன்படிக்கையை மீண்டுமாக அதை நினைவுபடுத்தி அவர்கள் இஸ்ரவேல் மக்கள் அந்த கானான் தேசத்தை சுதந்திரிக்க போகிறவர்கள் அந்த தேசத்தில் போய் அவர்கள் தேவனுடைய கட்டளையை கீழ்ப்படிக்க வேண்டும், அவர்கள் கை கொள்ள வேண்டும், அந்த கட்டளைகளுக்கு அவர்கள் அதன்படி நடக்க வேண்டும் என்று என்ன செய்கிறார், மறுபடியுமாக அவர்களுக்கு ஞாபகப்படுத்தினார். உடன்படிக்கையினுடைய அம்சம், the features of covenant என்ன சொல்கிறதுனா, நான் உங்கள் தேவனாய் இருப்பேன், நீங்கள் என் ஜனமாய் இருப்பீர்கள். இப்போ ஆண்டவர் அவர்களுக்கு கொடுத்த உடன்படிக்கையினுடைய மிகப்பெரிய நோக்கம், நீங்கள் எனக்கு பரிசுத்த ஜனம் என்று சொன்னார். உடன்படிக்கையினுடைய ஆசீர்வாதங்கள், the blessings of of the covenant என்ன சொல்கிறது என்றால், வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தை கர்த்தர் அவர்களுக்கு வாக்கு பண்ணினார். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட சந்ததி வாக்கு பண்ணினார். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கிறிஸ்துவை அவர்களுக்கு வாக்கு பண்ணினார். இந்த கட்டளைக்குள்ள, இந்த உடன்படிக்கைக்குள்ளாக அவர்கள் இருக்கிற ஜனங்களுக்கு இந்த ஆசீர்வாதங்கள் அவர்களுக்கு கிடைக்கும் என்று கர்த்தர் வாக்குரைத்தார். தேவன் இஸ்ரவேலரை எகிப்தின் அடிமைதனத்திலிருந்து மீட்டார். தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மீட்கப்பட்ட அந்த தேவ ஜனங்களோடு அவர் ஐக்கியமாய் இருக்க விரும்பினார். ஆகவே இந்த உடன்படிக்கையின் கட்டளை என்ன சொல்கிறது என்றால், அவர்கள் இந்த தேவனோடு கூட ஐக்கியமாய் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவருடைய ஆசீர்வாதங்களும் வாக்குத்தத்தங்களும் தெரிந்து கொள்ள முடியும், சுதந்தரித்துக் கொள்ள முடியும். அதற்கு அவர்கள் தேவனுடைய கட்டளைகளை அவர்கள் பின்பற்ற வேண்டும். முதலாவது வசனத்தில் வாசிக்கிறோம், தேவனுக்கு பயந்து மகிமை செலுத்த வேண்டும். கர்த்தருடைய வழிகளை பிள்ளைகளுக்கு போதிக்க வேண்டும். முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் தேவனை தேட வேண்டும். உண்மையான விசுவாசத்தோடும் அன்போடும் அவரை தேட வேண்டும். ஆம் அருமையானவர்களே, இந்த கடைசி நாட்களிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார், நம்மை ரட்சித்திருக்கிறார். அவருடைய சொந்த ஜனமாக அவருடைய விலையேற பெற்ற ரத்தத்தினாலே நம்மளை மீட்டிருக்கிறார். அவருக்கு நம்மை சொந்தமாக்கி இருக்கிறார். ஆகவே இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்ற நாம், அவருடைய பிள்ளைகளாகிய நாம், அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வசனத்தின்படி அவருடைய உபதேசத்தின்படி நாம் நடக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அவரோடு கூட அவருடைய அன்பிலும் ஐக்கியத்தில் நாம் நிலைத்திருக்க விரும்புகிறார். இப்படி இருக்கும்போது கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணினது நித்திய ஜீவனை கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். நித்திய மகிமையான வீட்டிலே நமக்கு இடம் உண்டு என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். கிறிஸ்து மீண்டுமாய் நமக்காக வரப்போகிறார் என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். ஆகவே இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை பெற்ற நாம் கிறிஸ்துவோடு கூட இயேசுவின் இரத்தத்தினாலே உடன்படிக்கை பண்ணப்பட்ட பிள்ளைகளாக ஆண்டவராகிய இயேசுவானவர் அவருடைய சொந்த இரத்தத்தினாலே நம்மை மீட்டு அவரோடு கூட நம்மை புது உடன்படிக்கைக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறார். ஆகவே இப்படிப்பட்ட பாக்கியத்தை பெற்ற நாம் அவருடைய பிள்ளைகளாக அவரோடு கூட ஐக்கியமாக இருக்க நம்மை அர்ப்பணிப்போமாக. ஆத்துமா விலையேற பெற்றது. Soul is very precious. எபிரேய வார்த்தையிலே ஆத்துமா என்பதற்கு நெஃபஸ், கிரேக்கில் சைக்கி என்று சொல்லப்படுகிறது. ஆத்துமா என்றால் உயிர், லைஃப், ஜீவன். இந்த உயிர் இரத்தத்தில் இருக்கிறது. ஆகவேதான் இந்த ஆத்துமாவை மீட்க இயேசு தன்னுடைய விலையேற பெற்ற இரத்தத்தை அவர் சிந்தினார். மார்க்கு சுவிசேஷம் எட்டு முப்பத்தி ஆறுல வாசிக்கிறோம், மனிதன் உலகம் முழுவதும் மனிதன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன? மனுஷன் தன் ஜீவனுக்கு ஈடாக என்னத்தை கொடுப்பான் என்று சொல்கிறார். ஆம் அருமையானவர்களே, மனுஷனுடைய ஆத்மாவுக்கு, உயிருக்கு, ஜீவனுக்கு ஈடாக மனிதன் ஒன்றையும் கொடுக்க முடியாது. இந்த உலகத்திலே விலையேற பெற்றது தங்கம், வெள்ளி, வைரம் இப்படிப்பட்ட காரியங்கள் இருந்தாலும் இவைகள் மனிதனுடைய ஆத்மாவுக்கு அவைகள் ஈடல்ல. ஆகவேதான் ஆண்டவராக இயேசு தன்னுடைய இரத்தத்தை சிந்தினார். ஒன்று பேதுரு ஒன்று பதினெட்டு பத்தொன்பதில் வாசிக்கிறோம். அழிவுள்ள வஸ்துக்களாகிய வெள்ளினாலும் பொன்னினாலும் மீட்கப்படாமல் குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே. அப்படி என்றால் இயேசுவின் ரத்தம் மிக விலையுயர்ந்த விலையேற பெற்ற ரத்தம். ஆகவே இயேசு கிறிஸ்துவினுடைய இந்த விலையேற பெற்ற ரத்தத்தினாலே ஆண்டவர் நம்மை மீட்டிருக்கிறார். அருமையானவர்களே, அது மட்டும் இல்லை, அந்த ஆத்மாவை பாதாளத்தை அழிவத்தில் அழிவிலிருந்து இரத்தத்தினாலே மீட்டு அந்த ஆத்மாவை சுத்திகரித்திருக்கிறார், பரிசுத்தப்படுத்தி இருக்கிறார். ஆகவே நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை அவர் பரிசுத்தமாக்கி இருக்கிறார். அதை நித்திய மகிமைக்குரியதாக மாற்றியிருக்கிறார். அவருடைய மகா அவருடைய சமூகத்திலே நாம் வந்து நிற்கக்கூடிய ஒரு தகுதியை கர்த்தர் நமக்கு உண்டாக்கி இருக்கிறார். நம்மை நீதிமானாக கர்த்தர் மாற்றியிருக்கிறார். இவ்வளவு ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தந்திருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். ஆத்துமாவை மீட்கப்பட்ட ஆத்துமா, ரட்சிக்கப்பட்ட இந்த ஆத்துமா மீண்டுமாக அது கரைபடக்கூடாது. உலகத்தாலோ பாவத்தாலோ அல்லது இந்த மாம்சத்தினாலோ அது கரைபடக்கூடாது என்று வேதம் நம்மை எச்சரிக்கிறது. ஆகவே இந்த எச்சரிப்பை நாம் பெற்றுக்கொண்ட நாம் மிக ஜாக்கிரதையாக வாழ வேண்டும் என்று வசனம் சொல்கிறது. முதலாவது நம்மை நம்முடைய ஆத்துமாவை கரைப்படுத்தக்கூடியது உலகம், the world. அப்படி என்றால் உலகத்தில் என்ன உண்டு? ஒன்று யோவான் ரெண்டு பதினாறுல வாசிக்கிறோம். மாமிசத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையும் ஆகிய இவைகள் உலகத்தில் உண்டானவைகள். ஆகவே இவைகள் ஆக இந்த மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, இவைகள் நம்முடைய ஆத்மாவை தீட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே நாம் இப்படிப்பட்ட காரியங்களுக்கு நாம் விலகி இருக்க வேண்டும் என்று ஆண்டவருடைய வார்த்தை நம்மை எச்சரிக்கிறது. உலகத்தின் வழிபாடுகளுக்கு நாம் விலகி இருக்கணும், மரித்தவர்களாக இருக்கணும். கொலோசியருக்கு நிருபம் ரெண்டு இருபதுல வாசிக்கிறோம், உலகத்தின் வழிபாடுகளுக்கு மரித்திருக்க வேண்டும். ஆகவே இந்த உலக வழிக வழிபாடானது இஷ்டமான ஆராதனை. அவர்கள் உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்கிறார்கள்.
ஆனால் இங்கே தேவன் நமக்கு சொல்லிக் கொடுப்பது, கர்த்தரை நாம் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் நாம் அவரிடத்தில் அன்பு கூற வேண்டும் என்று. இந்த உலகம் அநீதி நிறைந்த உலகம். யாக்கோபு மூன்று ஆறில் வாசிக்கிறோம். பொறாமைகள், எரிச்சல், பொய், களவு, இப்படிப்பட்ட அநீதி நிறைந்த இந்த உலகத்திலிருந்து நம் ஆத்துமாவை காத்துக்கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்ப வேண்டும். ரெண்டு பேதுரு ரெண்டு இருபதிலே வாசிக்கிறோம். உலகத்தின் அசுத்தங்கள், குடிவெறி, களியாட்டம், இப்படிப்பட்ட மோசமான காரியங்களுக்கு விலகி நம்மளை காத்துக்கொள்ள வேண்டும். துன்மார்க்க கூட்டம், அக்கிரம கூட்டத்திலிருந்து நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஒன்பது. பொருளாசை, விக்கிரக ஆராதனையிலிருந்து நம்மை, நம்முடைய ஆத்துமாவை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். முன்னோருடைய பாரம்பரியம், சாங்கிய சடங்காச்சாரங்கள், பாரபட்சங்கள், மூட நம்பிக்கைகள், இவைகளிலிருந்து நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். இவைகளெல்லாம் அந்த உலகத்திலே இருக்கிறது. ஆகவே இந்த உலகத்திலே இப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து நம்மளை காத்துக்கொள்ள வேண்டும். சங்கீதம் ஒன்று ஒன்றில் வாசிக்கிறோம், துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் நம்மை காத்துக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது. இப்படிப்பட்ட துன்மார்க்கருடைய ஆலோசனை நாம் கேட்டு நடக்காதபடிக்கு தேவனுடைய ஆலோசனை கேட்டு நாம் நடக்க வேண்டும். கர்த்தருடைய ஆலோசனைப்படி கர்த்தருடைய வழியில நாம் நடக்க வேண்டும். ஆண்டவர் நமக்கு காண்பிக்கிற, போதித்து நடத்துகிற வழியில நாம் நடக்க வேண்டும். பரியாசம், இந்த உலகத்திலே பரியாசத்தை நாம் பார்க்கிறோம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையோ நம்மை ஆறுதல் படுத்தக்கூடியதாக, உற்சாகப்படுத்தக்கூடியதாக, தைரியப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட சத்திய வசனத்துக்கு நாம் கீழ்ப்படிந்து தேவனுடைய வழியில நடக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இரண்டாவது பாவம். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போவதே பாவம். அநீதி எல்லாம் பாவம். உபாகமம் நான்கு பதினைந்து முதல் பத்தொன்பது வரைக்கும் வாசிக்கிறோம். அங்கே காணப்படுகிற அநீதிகள் எல்லாம் பாவம். செய்யக்கூடாததை செய்வதும் செய்ய வேண்டியதை செய்யாமல் போவதும் பாவம். கர்த்தருக்கு விரோதமான சிந்தனை பாவம். மத்தேயு சுவிசேஷம் ஐந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி எட்டு. ஆம் அருமையானவர்களே, பழைய ஏற்பாட்டில் செயல்கள் தான் பாவம். களவு செய்வது, பொய் சொல்வது, ஏமாற்றுவது, அநீதியான காரியத்தை செய்வதுதான் பாவம். ஆனால் இந்த ரட்சிக்கப்பட்ட நாம், இந்த புதிய ஏற்பாடு காலத்தில் வாழ்கிற நாம், நம்முடைய கர்த்தருக்கு விரோதமான சிந்தனையே பாவமாக மாறுகிறது. தாட் is சின். அப்போ ஈவில் தாட் is சின் என்று வேதம் சொல்கிறது. ஆகவே நம்முடைய தீமையான சிந்தனையே பாவம் என்று சொல்கிறது. அப்படி என்றால் நம்முடைய ஆத்மாவை நல்ல சிந்தனையால் நாம் நிரப்ப வேண்டும்.
நம்முடைய ஆத்துமா தீமையான சிந்தனையினால் அது கரைபடும் என்பதை நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அருமையானவர்களே, தீய நோக்கம் பாவமா? நீதிமொழிகள் இருபத்தி நான்கு ஒன்பது தீய நோக்கம் பாவம் என்று வசனம் சொல்கிறது. ஆகவே நமக்குள்ளே இருக்கிற அந்த தீமையான ஈவில் இன்டென்ஷன், ஈவில் பர்பஸ், இவைகளெல்லாம் பாவம் என்று வேதம் சொல்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட பாவங்களுக்கு விலகி நம்மை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள வேண்டும். தேவனுக்கு பிரியமாக நாம் இந்த உலகத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட மக்கள், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்கள், தேவனுடைய புதிய உடன்படிக்கையின் மக்கள் என்பதை நாம் அறிந்து நம்முடைய ஆத்துமாவை நாம் ஜாக்கிரதையாக காத்துக்கொள்ள வேண்டும். மாமிசம் மூன்றாவது நம்மை கரப்படுத்தக்கூடியது மாமிசம், ஃப்ளஷ். மாமிசம் என்றால் லஸ்ட் என்று சொல்லப்படுகிறது. அப்போ பெருமை, ஐஸ்வர்யம், அறிவு, மனிதனுக்கு இருக்கிற பலன், பராக்கிரமம், இவைகளெல்லாம் மாமிசமான காரியங்கள். இவைகள் மனிதனுடைய ஆத்மாவை கரைப்படுத்தும் என்று வசனம் சொல்கிறது. எரேமியா ஒன்பது இருபத்தி மூன்றுல வாசிக்கிறோம், ஞானி தன் ஞானத்தை குறித்தும் பராக்கிரமன் தன் பராக்கிரமத்தை குறித்தும் மேன்மை பாராட்ட வேண்டாம், ஐஸ்வர்யவான் தன் ஐஸ்வர்யத்தை குறித்தும் மேன்மை பாராட்ட வேண்டும் என்று வேதம் நம்மை எச்சரிக்கிறது. ஆகவே அருமையான உள்ள பெருமைகள், பெருமைக்கான பேச்சுகள், ஐஸ்வர்யத்தை குறித்து பெருமை, அடுத்து இந்த மேன்மை பாராட்டல், பராக்கிரமத்தை குறித்து மேன்மை பாராட்டல், உடல் வலிமையை குறித்து பெருமை பாராட்டல், இவைகளெல்லாம் நமக்கு வேண்டாம் என்று வேதம் நம்மை எச்சரிக்கிறது. ஏனென்றால் இவைகளெல்லாம் அநீதியானவைகள், இவைகளெல்லாம் தற்காலிகமானவைகள். உடலின் வலிமை வயது ஆக ஆக குறைந்து போகும், ஐஸ்வர்யம் அது கரைந்து போகும். அடுத்து ஞானி, அறிவு, அவைகளெல்லாம் என்ன செய்யப்படும்? குறைந்து போகும். ஆகவே இவைகளை குறித்து நாம் ஒருபோதும் பெருமையாக பேசக்கூடாது என்று ஆண்டவருடைய வார்த்தை எச்சரிக்கிறது. இவைகளெல்லாம் நம்முடைய ஆத்மாவை தீட்டுப்படுத்தக்கூடியது. ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினேழுல வாசிக்கிறோம், நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வையாமலும், நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டாம் என்று வேதம் நம்மை எச்சரிக்கிறது. மார்க்கு சுவிசேஷம் நான்கு பதினெட்டுல உலகத்தில் உள்ளவைகளும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் மற்றவைகளை பற்றி உண்டாகிற இச்சைகளும் உட்பிரவேசித்து வசனத்தை நெருக்கி போட்டு அதனால் பலனற்று போகிறார்கள். இன்றைக்கு அநேகர் சத்தியத்தை கேட்டும் பலனில்லாமல் எந்த விதமான கர்த்தருக்கு பிரயோஜனம் இல்லாமல் இருப்பதற்கு காரணம் அவர்களுக்கு இந்த உலக கவலை, எதிர்காலத்தை குறித்த கவலை, வீட்டை குறித்த கவலை, வருமானத்தை குறித்த கவலை, தேவையை குறித்த கவலை, இவைகள் அதிகமாக மக்களுக்குள்ள பெருக்கிறது. வசனம் எவ்வளவுதான் கேட்டாலும் இந்த கவலைகள் முல்லை போல வசனத்தை நெருக்கி போடுகிறது. அவர்கள் கர்த்தருக்காக செயல்படாதபடிக்கு, அவர்கள் எழும்பி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடாதபடிக்கு அவைகள் நெருக்கி போடுகிறது என்பதை பார்க்கிறோம். ஐஸ்வர்யத்தின் மயக்கம், அதிகமான பணங்களை சம்பாதிக்க வேண்டும், அதிகமான சொத்துக்களை சேர்க்க வேண்டும், அதிகமான வருமானங்களை ஈட்ட வேண்டும் என்ற அந்த ஐஸ்வர்யத்தின் மயக்கம், அதுவும் அவர்களை செயல்பட விடாமல் தடை பண்ணுகிறது. மற்றவைகள் மற்றவைகளை பற்றி உண்டாகிற இச்சைகள், இப்போ பார்க்கிறவைகள் எல்லாம் அவைகள் மீது அவர்கள் கவனம் செலுத்துவது, ஆர்வம் செலுத்துவது, ஆசை கொள்வது, இவைகளெல்லாம் ஐஸ்வர்யத்தின் இந்த காரியங்கள் எல்லாமே முட்களைப் போல வசனத்தை அது பலன் கொடாதபடிக்கு நெருக்கி போடுகிறது. ஆனால் நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதையோ முப்பதும் அறுபதும் நூறுமாய் பலன் தந்தது. ஆகவே நம்முடைய இருதயம் நல்ல நிலமாக தேவனுடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு வசனத்தின்படி நடக்கிற கீழ்ப்படுகிற ஒரு இருதயமாக மாறும் பொழுது நிச்சயமாக ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை நம்மால் வாழ முடியும். ஆகவே க இந்த நம்மை கரைப்படுத்தக்கூடிய இந்த பாவம், உலகம், மாமிசம் இவைகளுக்கு விலகி நம்மை காத்து கொள்ள வேண்டும் என்று வேதம் நமக்கு போதிக்கிறது. மூன்றாவது காரியம், உன் கண்கள் கண்ட காரியங்களை நீ மறவாதே என்று வசனம் சொல்கிறது. முப்பத்தி எட்டு வருடங்களுக்கு முன்பாக அவர்கள் சீனாய் மலையிலே கண்ட காரியம், தேவன் இறங்கி வந்தார். மலைகளெல்லாம் பற்றி எரிந்தது. அக்கினி அக்கினிமயமான மலையாக மாறியது. அந்த அக்கினியின் நடுவிலிருந்து கர்த்தர் இஸ்ரவேல் மக்களோடு கூட கர்த்தர் பேசினார். பத்து கற்பனைகளை ஆண்டவர் அவர்களுக்கு கொடுத்தார். உபாகமம் நான்கு பன்னிரெண்டுல வாசிக்கிறோம். அந்த அக்கினியின் நடுவிலிருந்து கர்த்தர் உங்களோடு பேசினார். வார்த்தைகளின் சத்தத்தை கேட்டீர்கள். அந்த சத்தத்தை நீங்கள் கேட்டதை அன்றி ஒரு ரூபத்தையும் நீங்கள் காணவில்லை. ஆம் அருமையானவர்களே, தேவன் உருவமற்றவர். தேவன் ஆவியா இருக்கிறார். ஆகவே ஆவியா இருக்கிற அந்த தேவனுக்கு ரூபமில்லை என்பதை பார்க்கிறோம். யோவான் நான்கு இருபத்தி நான்கில் வாசிக்கிறோம், தேவன் ஆவியா இருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. ஆனால் கானான் தேசத்திலே எங்கு பார்த்தாலும் விக்கிரகங்கள், கானானியர்களுடைய விக்கிரகங்கள், மோவாபியருடைய விக்கிரகங்கள், அம்மோனியருடைய விக்கிரகங்கள், எகிப்தியருடைய விக்கிரகங்கள், இப்படி பல தெய்வங்களை கொண்ட அந்த தேசமாக, பலவிதமான ஆராதனைகள் கொண்ட தேசமாக அது இருக்கிறது. அப்படிப்பட்ட தேசத்துக்குள்ளே போகிற இந்த இஸ்ரவேல் மக்கள் முதலாவது அவர்கள் செய்ய வேண்டியது கர்த்தரை ஆவியோடும் உண்மையோடும் அவர்கள் ஆராதிக்க வேண்டும். எந்த விதமான விக்கிரகத்தையும் அவர்கள் வணங்கக்கூடாது என்று மிக எச்சரிக்கையாக ஆண்டவர் சொல்லி அனுப்பினார். ஆகவே அவர்கள் உள்ளே நுழைந்த உடனே விக்கிரகங்களை, விக்கிரக தோப்புகளை வெட்டி, விக்கிரகங்களை நெருப்பினால் சுட்டெரித்து அவைகள் அடையாளம் இல்லாதபடிக்கு நீங்கள் கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும் என்று ஆண்டவர் அவர்கள் கட்டளை கொடுத்து அனுப்பினார். முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு மோவாபின் சமனான வெளிகளிலே அவர்கள் வந்திருந்த போது மோசே அவர்களுக்கு இரண்டாவது தடவையாக கர்த்தருடைய வார்த்தையை அவர்களுக்கு ஞாபகப்படுத்துகிறார், நினைவுபடுத்துகிறார். மீண்டுமாக அந்த ஞாபகப்படுத்தி கர்த்தருடைய வார்த்தையை எச்சரித்து சொல்லி அனுப்புகிறார். இப்போ நீங்கள் போகிற தேசத்தில் யாதொரு உருவத்துக்கு ஒப்பான உங்களுக்கு உண்டாயிருக்கக்கூடாது என்று சொல்கிறார். வானத்திலும் உள்ள சூரிய சந்திரங்கள் நட்சத்திரங்கள் தொழுது கொள் தொழுது சேவிக்க கூடாது என்று சொன்னார். உங்கள் ஆத்துமாக்களை குறித்து மிகவும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று மோசே அவர்களை எச்சரித்தார். உபாகமம் நான்கு பதினைந்து முதல் பத்தொன்பது வரை. உபாகமம் நான்கு இருபத்தி நான்கு சொல்கிறார், உன் தேவனாகிய கர்த்தர் பட்சிக்கிற அக்கினியாக இருக்கிறார், அவர் எரிச்சல் உள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே அருமையானவர்களே, நம்முடைய தேவன் அவர் ஒருவரே மெய்யான ஆண்டவர், மெய்யான இரட்சகராக இருக்கிறார். அவரை மாத்திரம் நாம் பற்றி கொள்ள வேண்டும். ஆகவே கர்த்தர் அன்றைக்கு இஸ்ரவேல் மக்களுக்கு தேவன் ஒருவரே, வேறொரு தேவன் இல்லை என்பதை கர்த்தர் அவர்களுக்கு வெளிப்படுத்தி காண்பித்தார். நான்கு முப்பத்தைந்தில் சொல்கிறது, கர்த்தரே தேவன், அவரை அல்லாமல் வேறொரு தேவன் வேறொருவரும் இல்லை என்பதை நீ அறியும்படிக்கு இது உனக்கு காட்டப்பட்டது. ஆகவே கர்த்தர் மோனோதீசம், ஒரே தெய்வ வணக்கத்தை கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்குள்ள கொண்டு வந்தார். ஆம் அருமையான கானான் தேசத்திலே பல தெய்வ வணக்கங்கள் உடைய உடைய அந்த மக்களை மத்தியிலே வாழக்கூடிய அவர்கள் ஒரே தெய்வ வணக்கம் உடையவர்களாக, அந்த ஒரே தேவனுக்கு ஆராதனை செய்யக்கூடிய மக்களாக மாற வேண்டும் என்று கர்த்தர் விரும்பினார். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஆராதனையை கர்த்தர் விரும்புகிறார். ஆகவே நாம் ஒன்றான மெய்தேவனாகிய கர்த்தரை நாம் ஆராதிக்கிற தேவ பிள்ளைகளாக இருக்க வேண்டும். உபாகமம் நான்கு நாற்பதுல சொல்கிறது, நீயும் உனக்கு பின்வரும் உன் பிள்ளைகளும் நன்றாயிருக்கும்படி, நீ நீடித்த நாட்களாய் இருக்கும்படிக்கு அவருடைய கட் கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொள்ள கடவாய். உபாகமம் நான்கு பத்திலே வாசிக்கிறோம், அவைகளை உன் பிள்ளைகளுக்கும் உன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் அறிவிக்க கடவாய். ஆண்டவர் நம்மை குறித்து மாத்திரமல்ல, நமக்கு பின்வருகிற சந்ததி குறித்தும் ஆண்டவர் அக்கறை உள்ளவராக இருக்கிறார். ஆகவே அவர்கள் தொடர்ந்து தலைமுறை தலைமுறையாக தேவனை மாத்திரம் ஆராதிக்கக்கூடிய, தேவனை மாத்திரம் மகிமைப்படுத்தக்கூடிய, இயேசுவின் நாமத்தை உயர்த்தக்கூடிய, வானோர் பூதளத்தோர் யாவருடைய முழங்கால்களும் முடங்குகிற அந்த இயேசுவின் நாமத்தை ஆராதிக்கக்கூடிய பிள்ளைகளாக, நாவுகள் யாவும் இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று அறிக்கை பண்ணுகிற அறிக்கை பண்ணும்படி அந்த நாமத்தை உயர்த்துகிற தேவ பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆகவே அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த நாட்களிலே நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தருக்கு மாத்திரம் நாம் ஆராதனை செய்யக்கூடிய தேவ பிள்ளைகளாக இருப்போம். நம்முடைய ஆத்துமாவை குறித்து நாம் அக்கறை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய வீட்டில் உள்ள ஆத்துமாக்களை குறித்தும் நாம் அக்கறை உள்ளவர்களாக இருக்க வேண்டும்.
நாம் மாத்திரம் பரலோகத்தில் போக வேண்டும் என்று நாம் விரும்பக்கூடாது. ஆண்டவருடைய வசனம் சொல்வது, ஒரு ஆத்மாவும் கெட்டு போவது அவருக்கு சித்தமில்லை. ஆகவே நாம் கண்ட ஆண்டவருடைய மகிமையை, வல்லமையை, அவருடைய அற்புதத்தை நாம் மற்றவர்களுக்கும் நாம் அதை அறிவிக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்தாருக்கும் நாம் அறிவிக்க வேண்டும். அவர்களையும் நாம் கர்த்தருக்கென்று ஆதாயம் பண்ண வேண்டும் என்ற அந்த வாஞ்சை விருப்பம் நமக்குள்ளே இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆகவே இன்றைக்கு அந்த நித்திய நம்பிக்கையை, நீங்கள் பெற்றுக்கொண்ட அந்த நித்திய நம்பிக்கையை உங்கள் பிள்ளைகளுக்கும் கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான நல்ல ஆண்டவரே ஆராதனைக்காக நன்றி. இந்த நாளில் கண்டு கலந்து கொண்ட உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். வசனத்தை கேட்ட உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். ஆண்டவரே, உன் ஆத்துமாவை குறித்து ஜாக்கிரதையாக இரு என்று உங்களுடைய வசனம் சொல்லுகிறபடி ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் இயேசுவின் இரத்தத்தால் மீட்கப்பட்ட, இயேசுவின் இரத்தத்தால் ஆண்டவரே உடன்படிக்கையில் வந்த பிள்ளைகளுக்குள்ளாக இந்த ஆத்துமாவை குறித்த இந்த அக்கறையை ஒவ்வொருக்குள்ள தார ஆண்டவரே, இந்த உலகத்தில் பரிசுத்தமாக வேறு பிரிக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்துகிறவர்களாக இருக்க உதவி செய்யுங்கப்பா. உம்மை மாத்திரம் ஆராதிக்கிற, உம்மை மாத்திரம் உயர்த்துகிற, உம்மை மாத்திரம் மகிமைப்படுத்துகிற, உம்மை மா உமக்கு மாத்திரம் ஊழியம் செய்கிற தேவ பிள்ளைகளாக மாற்றுங்க, ஆசீர்வதிங்க. கன மகிமை துதி உமக்கு செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.